இதுக்கு பேரு குளவி கதை. இந்த குளவி தாய் பூச்சி ஆன உடனே, ஆண் பூச்சி பெண் பூச்சி ரெண்டு வெளியே வந்த உடனே மூணே மணி நேரத்துல இணை சேர்ந்து அடுத்த மூணு மணி நேரத்துக்குள்ள முட்டை போடுறது. மொத்தம் ஆறு மணி நேரம் தான், நம்மள மாதிரி பத்து மாசம் எல்லாம் கிடையாது. இப்ப பெண் பூச்சி முட்டை போடணும். முட்டை போடணும்னா அது பியூர் நான் வெஜிடேரியன். இந்த பொம்பளை குளவி என்ன செய்யும்னா, வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நம்ம வீட்டுல மொத மறைவான பிரதேசம் எங்க ஈரமா குளுமையான இடத்தை தேர்வு பண்ணி வீட்டுக்கு வெளியே இருக்கிற களிமண்ணோ செம்மண்ணையோ வாயில குழச்சி நல்லா குழச்சி வாய் எச்சியோட தூக்கிட்டு வந்து வீட்டுல ஒரு ஓரத்துல கூடு கட்டும். பாதி கூடு கட்டின உடனே நேரா வயலுக்கு பறக்கும், பக்கத்துல இருக்க செடிகளுக்கு போகும். அந்த செடிகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிற நல்ல கொழுக்கு முழுக்குன்னு இருக்கிற ஒரு பச்சை புழுவை செலக்ட் பண்ணும். பொம்பளை குளவிக்கு மட்டும் ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்குது. உடம்புக்கு பின்னாடி ஒரு ஊசி மாதிரி நீட்ட குச்சி. பச்சை புழு அசந்த சமயம் தன்னோட கொடுக்க வச்சு ஒரு குத்து. இந்த குத்துன குத்துல என்ன போயிருக்குன்னா குளவி விஷம். குளவி விஷம் உள்ள போன ரெண்டே நிமிஷத்துல புழு வாய ஆணு வாய பொளந்துட்டு மல்லாந்துரும். Coma stage with paralysis attack. அந்த உசுரோட இருக்கிற கோமா ஸ்டேஜில் இருக்க பச்சை புழுவோட உடம்ப தன்னை முன்னாடி இருக்கிற ரெண்டு கொம்பை வச்சு தட்டி பார்த்து, இவன் உடம்பு சைஸுக்குள்ள நான் ரெண்டு முட்டை போடலாமா மூணு முட்டை போடலாமா, என் முட்டையில இருந்து வர்ற புழு ஒரு நாளைக்கு இவ்வளவு திம்பா, ரைட்டு, இவன் உடம்புக்குள்ள ரெண்டு முட்டை போடலான்னு பின்னாடி இருக்க கொடுக்கு கொடுக்குக்கு ரெண்டு வேலை. ஒன்னு இன்ஜெக்ஷன் கொடுக்கறது, மொதல் இன்ஜெக்ஷன் கொடுத்து கோமா ஸ்டேஜுக்கு போறது. இன்னொரு வேளை அதே கொடுக்க வச்சு உள்ள ரெண்டு முட்டையை சொருகிட்டு மிச்சம் இருக்கிற மண்ணை வச்சு கூட்டை பூசிட்டு குஞ்சுகளா குட்டிகளா பத்திரம் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் குளவி எஸ்கே. இப்ப யாரோட உடம்புக்குள்ள யாரு? பச்சை புழுவோட உடம்புக்குள்ள குளவி முட்டை. குளவி முட்டை ரெண்டு மூணு நாள்ல பொரிக்கும். பொரிச்ச உடனே குளவி புழு வெளியே வரும். யாரோட உடம்புக்குள்ள? பச்சை புழுவோட உடம்புக்குள்ள. வெளியே வந்த உடனே குளவி புழுவுக்கு ரெடிமேடு சாப்பாடு. இப்ப ஆல்ரெடி உப்பி போன ஊதி போன கோமா ஸ்டேஜில் இருக்கிற அந்த பச்சை புழு, அந்த பச்சை புழுவோட உடம்ப அரிச்சு அரிச்சு உள்ளேயே தின்னு பதினஞ்சு நாள் தின்னு முடிச்சு அந்த கூட்டுக்குள்ளேயே குளவி கூட்டு புழுவா மாறி உள்ளேயே குளவியா மாறி கூட்டை பொத்துக்கிட்டு குளவி வெளியே போறான். வீட்டுல கூடு கட்டுற செங்குளவி மஞ்ச குளவியோட குடும்பம் நடத்துற ஸ்டைல் இதுதான்.